ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Koora Kotta healthy சமையல் சூப்பர் டேஸ்டி. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் மஞ்சூரியன் தான். இந்த வெஜ் மஞ்சூரியன் வந்து காய்கறி நிறைய சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அண்ட் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கோஸ் எடுத்திருக்கேன், அதை துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கேரட் வந்து எடுத்துருக்கேன். கேரட் வந்து சின்ன சின்ன கேரட்டுன்றதுனால நாலு கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய கேரட்டாக தான் ஒன்று கூட போதும். இப்போ வந்து கோஸ் துருவுனது இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அதை நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த பால்ஸ் பால்ஸாக இருக்கு இல்லையா, அது நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். உதிர்த்து விட்டதுக்கப்புறமா நம்ம அது கூட வந்து கேரட்டு மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால நல்லா உதிர்த்து விட்டுக்குங்க. இப்போ வந்து உதிர்த்து விட்டாச்சு. அது கூடவே கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு அதில் வந்து சில்லி பவுடர், அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து
அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். இது தண்ணி ஊற்ற தேவையில்ல, கோஸில் இருக்க ஈரப்பதமே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணணுன்றதுனால நம்ம ஸ்டீம் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பால்ஸாக உருட்டிட்டு வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை ஸ்டீமர்லேயோ வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ண தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஷேப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது ஆறட்டும். அதுக்கு இடையில வந்து நம்ம கேப்சிகம் ஆனியன் வந்து மஞ்சூரியன் கட் பண்ணுவோம் இல்லையா, ஸ்கொயர் ஷேப்பில், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கெட்டி ஆகணுன்றதுனால ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மஞ்சூரியன் செய்ய ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா சாத்தே பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஆனியன் கேப்சிகம் ரெண்டுத்தையுமே ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணியிருக்கோம் இல்லையா, கட் பண்ணி வச்சது அதையும் ஆட் பண்ணி நல்லா சாத்தே பண்ணி விடுங்க.
இது வந்து ஓவராக குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும்.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். குக் பண்ணதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனுமே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பைண்டிங்க்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதனால் இப்படி ஆட் பண்ணி நம்ம செய்கிறோம். இது வந்து நல்லா சாத்தே பண்ணி விட்டதுக்கப்புறமா மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து காரத்துக்காக ஒரு ஸ்பூன் வந்து நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அது க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். ஸோ அதனால் நல்லா பைண்டிங் கிடைக்கும். அதனால நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கெட்டித்தன்மையும் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷே ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறமா அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான ம வெஜ் மஞ்சூரியன் ரெடி ஆகிடும். மேலே கொஞ்சம் கொரியாண்டர் லீஃப் இல்லைன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி இறக்குனிங்கன்னா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.